திருவள்ளூர் மாவட்டம் காக்களூர் தொழிற்பேட்டையில் போர்ட்டே பர்னிச்சர் என்கிற நிறுவனம் மர பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்து கொண்டிருந்தது. அதில் பணியாற்றி கொண்டிருந்த தோழர்கள், தொழிலாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், அகற்றப்பட்டார்கள். இறுதியில் இப்போது 73 பேர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் இருக்கிறார்கள். உள்ளே அதிகாரிகளும் மற்றவர்களும் இப்போது வருகிறார்கள், போகிறார்கள். நிறுவனம் ஒன்று மூடப்படவில்லை. ஏற்கனவே இவர்கள் எங்களிடம் ஆர்டர் இல்லை, பணம் இல்லை என்கிற பொய்க்காரணத்தை கூறி கம்பெனியை லே ஆஃப் விட்டார்கள். அதற்கு எதிராக நாங்கள் டிஸ்பியூட் போட்டு இது சட்டவிரோதம், அரசாங்கத்திடம் அனுமதி பெறாமலே இவர்கள் லே ஆஃப் என்று அறிவித்திருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கத்தில் நிலுவையில் இருக்கிறது. அதற்கு இடையிலே இப்போது தொழிலாளர்களை நாங்கள் ஆட்குறைப்பு செய்கிறோம், ரிட்ரெச்மெண்ட் செய்கிறோம் என்று எல்லோருடைய அக்கௌண்ட்டிலும் 15 நாட்கள் நஷ்டீட்டு பணத்தை போட்டு உங்களுடைய சட்டப்படி என்ன கிடைக்குமோ அதை வாங்கி கொண்டு போங்கள் என்று அவர்கள் தானாக அறிவித்து விட்டார்கள். அப்படியெல்லாம் அறிவிப்பதற்கு அவர்களுக்கு சட்டத்தில் இடமில்லை. அரசாங்கத்திடம் அனுமதி பெறாமல் ரிட்ரெச்மெண்ட்டோ க்ளோஷரோ லே ஆஃபோ செய்யக்கூடாது என்று சட்டம் இருந்தும் கூட அதை அவர்கள் செய்கிறார்கள். இவ்வளவு பகிரங்கமாக சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடுகிற அந்த நிறுவனத்திற்கு எதிராக அரசு, தொழிலாளர் துறை, மாவட்ட ஆட்சி நிர்வாகம் ஆகியோர் உருப்படியான நடவடிக்கை எடுப்பது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. இப்போ இந்த 73 பேருக்கு உடனடியாக வேலை தர வேண்டும். வேலை தர மறுத்துவிட்டு உள்ளே இருக்கிற பொருட்களை, உற்பத்தி செய்த பொருட்கள் இருக்கிறது, ரா மெட்டீரியல்ஸ் இருக்கிறது, அவைகளை வெளியே எடுத்துச் செல்ல அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதுவும் தவறு. எங்களுக்கு உரியது கொடுக்காமல் அதை எடுக்கக்கூடாது என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே காவல்துறை எடுக்க விடாமல் தடுப்பதற்கு முன்வர வேண்டும். தொழிலாளர் துறையிலும் இது குறித்த விண்ணப்பங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்கள் ஆலோசனை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இப்படி நடவடிக்கை போய்கொண்டிருக்கிறது. ஆகவே 73 பேருக்கு வேலை வேண்டும். அல்லது நீ உருப்படியாக ஏற்கனவே இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட தோழர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நஷ்டீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்ற அந்த விஷயங்களை வைத்து கொண்டாவது அவர்கள் பேச வேண்டும். அதையும் அவர்கள் மறுத்து இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த நடவடிக்கை 73 குடும்பங்களை பட்டினி போட்டு சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் படிப்பு கெட்டு போகிறது, பசி பட்டினியோடு அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலுவையிலே பிரச்சனை இருக்கிற போது அவர்கள் வேறு வேலைக்கும் போகக்கூடாது என்கிற நிபந்தனை இருக்கிறது. இதனால் எல்லாம் அந்த குடும்பங்கள் இன்றைக்கு நிர்கதியாய் நிற்கிறது. ஆகவே அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன், முதலமைச்சரை நான் கேட்டுக்கொள்கிறேன், இதுபோன்று மூடப்பட்டிருக்க ஆட்குறைப்பு செய்யக்கூடிய கம்பெனி, வேலை இழக்கக்கூடிய தொழிலாளிகளை பற்றி அரசு கவலைப்பட வேண்டும். யாருடைய வேலையும் பறிபோகாமலும் பார்த்து கொண்டோம் என்றும் சொல்ல வேண்டும். அதற்குரிய நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது CITயுடைய வேண்டுகோள். அதை முதலமைச்சர் செயல்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.